பிரியாணினாவே ஜீரக சம்பா பிரியாணி தாங்க ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரக சம்பா ரைஸ் சேர்த்து நல்லா லெக் பீஸாக சேர்த்து நல்லா உதிரி உதிரியாக இந்த பிரியாணி வந்து செஞ்சுருக்கிறேன். ஒரு சிலருக்கு வந்து பிரியாணி செஞ்சால் உதிரி உதிரியாக ஜீரக சம்பாவில் வரலன்னு சொல்லுவீங்க. அதுக்கு நான் ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்லியிருக்கேன். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இது போல் நல்ல உதிரி உதிரியான சூப்பரான பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி செய்யலாம். இப்போ அதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன் பிரியாணி செய்கிறதுக்கு. இதில் வந்து 300 ml அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலெண்ணெய் அல்லது ரீஃபைண்ட் ஆயில் ரெண்டில் ஏதாவது சேர்த்துக்கோங்க, நல்லெண்ணெய் சேர்க்கக்கூடாது. இதில் 100 ml அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். 300 ml கடலெண்ணெய், 100 ml நெய் வந்து சரியாக இருக்கும். இதில் பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து ஒரு 800 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி 2 கிலோ அளவுக்கு பிரியாணி வந்து செய்ய போகிறேன். அதுக்கு 800 கிராம் அளவுக்கு சரியாக இருக்கும். 1 கிலோ போட்டிங்கன்னா 400 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பட்டை வந்து ஒரு 2 பெரிய சைஸ் பட்டை உடச்சி சேர்த்துருக்கேன். கிராம்பு வந்து ஒரு 15 எண்ணிக்கையில், ஏலக்காய் வந்து ஒரு 10 சேர்த்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு இருக்கும். ஒரு கைப்பிடி, ஒரு பிடிச்ச பிடிக்கு ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து வதக்குனா இது போல் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி வந்துடும். வெங்காயம் வதக்குறது தான் ரொம்ப பெரிய வேலையே பிரியாணி செய்யும்போது. அதனால் உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா இது போல் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். கண்டிப்பாக இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே மீதி பொருள் நீங்கள் சேருங்க. இப்போ தக்காளி 600 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 2 கிலோ பிரியாணிக்கு நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும், பச்சை வாசம் போய் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினோன்னே இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து எனக்கு காரம் கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதுவே கரெக்டாக இருக்கும் மீடியமாக சாப்பிட்றவங்களுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது போல் எண்ணெயில் வந்து மிளகாத்தூள் சேர்க்கறனால நல்லா கலர் கிடைக்கும் பிரியாணிக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா 200 கிராம் அளவுக்கு இஞ்சி, 200 கிராம் அளவுக்கு பூண்டு க்ளீன் பண்ணி அரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் 1 கிலோ செஞ்சிங்கன்னா 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் 2 கிலோவுக்கு வந்து ரெண்டுமே 200 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை வந்து பச்சை வாசம் போக இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 கைப்பிடி அளவுக்கு புதினா, 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசம் போனவுடனே புதினா மல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தயிர் சேர்த்துக்கிறேன். அதிகம் புளிப்பில்லாத தயிராக ஒரு 300 ml அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது நான் வீட்டில் போட்ட தயிர் தான், புளிப்பில்லாத தயிர். புளிப்பில்லாத தயிர் சேர்த்து பிரியாணி செய்யும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. இது போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கலருக்காக நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்தா ஒரு நல்ல கலர் கிடைக்கும், அதனால சேர்த்துருக்கேன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. சப்போஸ் உங்கள்கிட்ட இல்லாட்டினா ஃபுட் கலர் வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இப்போ சிக்கன் வந்து சேர்த்துக்கிறேங்க. சிக்கன் 2 கிலோ அளவுக்கு தொட பீஸாக லெக் பீஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி லெக் பீஸாக சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாக சிக்கன் வந்து கட் பண்ணி வாங்கிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. பிரியாணிக்கு ரொம்பவே நல்லாவே சூப்பராக வரும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது இன்னொரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக 2 கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்தா சரியாக இருக்கும். 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடுறேங்க. ஒரு 5 நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தா ஓரளவுக்கு வந்து மசாலா பிடிச்சி சிக்கனில் வந்திருக்குங்க. இப்போ பாருங்கள், சிக்கனில் நல்லாவே மசாலா பிடிச்சி வந்திருக்குது. இப்போ தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன் நான். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திங்கன்னா நீங்கள் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு படி ரைஸ்க்கு 1.5 படி வந்து தண்ணி சேர்த்துக்கணும். 1க்கு 1.5 அது சரியாக இருக்கும். நான் அந்த அளவு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். பத்தலைன்னா எது பத்தாட்டினாலும் சேர்த்துக்கலாம் இந்த டைமில். இப்போ பச்சை மிளகாய் வந்து ஒரு 6 மிளகாய் பெரிய மிளகாவாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெங்காயம் தக்காளி வதக்கையில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த டைமில் சேர்த்துருக்கிறேன். இப்போ மூடி போட்டு வச்சிடுறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இது போல் கொதிச்சு வந்தோடனே நான் ரைஸ் வந்து நல்லா கழுவி வச்சுருந்தேன். சீரக சம்பா ரைஸு ஒரு 15 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதுங்க. நல்லா 2-3 தடவை அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா ஃபுல்லாக தண்ணியை வடியை விட்டுட்டு தான் சேர்க்கணும். கண்டிப்பாக தண்ணி வடியை விட்டுட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சரியாக இருக்கும்.
இப்போ 2 லெமனுடைய ஜூஸ் வந்து எடுத்து சேர்த்துக்கிறேன். மீடியமான லெமன் ஜூஸ் தான் சேர்த்துக்கிறேன். நான் சொன்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. ரைஸை சேர்த்துட்டு நீங்கள் லெமன் ஜூஸ் சேர்த்துனீங்கன்னா நல்லா பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வருங்க. தண்ணியோட அளவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா இந்த அளவுக்கு தண்ணி வற்றி இருக்குது. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. அந்த டைமில் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கரம் மசாலா சேர்க்கணும்.
இதில் இப்போ பிரியாணிக்குன்னு இருக்கிற கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்குன்னு அரைச்சி வச்சுருக்கேன் கரம் மசாலா. அதிலிருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட பிரியாணி கரம் மசாலா வீட்டில் இல்லாட்டினா நீங்கள் பிரியாணி மசாலா கடைகளில் பேக்கெட் விற்கிது பாருங்கள், அது கூட வாங்கி 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நான் 2 கிலோவுக்கு வந்து 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன், சரியாக இருக்கும். இது வந்து வேற ஒன்றும் இல்லைங்க, பட்டை கிராம்பு ஏலக்காய் மூணுமே வந்து வறுத்து அரைச்சி வச்சுருந்தேன். இந்த கரம் மசாலா இருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துனா போதும், சின்ன ஸ்பூனுக்கு அதுவே சரியாக இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு திரும்பியும் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். நான் மூடி வைக்கலை. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வந்து வற்றி இருக்குது.
இப்போ இது போல் சரி பண்ணி கொடுத்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் தம் உடச்சி எடுக்கையில் நெய் வாசத்தோட பிரியாணி சூப்பராக இருக்கும். நெய் சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு மேலே வந்து தால்ச்சா பாத்திரம் வெயிட்டுக்காக வச்சிடுறேன். கீழே அடியில் வந்து தோசைக்கல் வந்து வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியமாக வச்சுட்டு கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் தம் வந்து போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நான் 20 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக வந்து தம் ஆகி நல்லா உதிரி உதிரியான ஜீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. பிரியாணி செய்யும்போது எந்த அரிசியில் செஞ்சாலும் சரி தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக வைக்கணும். ரொம்ப நேரம் அரிசியை ஊற வச்சிடக்கூடாது. நான் சொன்ன டைமில் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இது மூணுமே வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரான பிரியாணி, நல்லா உதிரி உதிரியான பிரியாணி எந்த ரைஸில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். மட்டன் பிரியாணி இதே பக்குவத்தில் தான் செய்யணும். மட்டன் வந்து நீங்கள் செய்யும்போது, மட்டன் பிரியாணி செய்யும்போது நீங்கள் குக்கரில் 2 விசில் மட்டனை வேக வச்சுட்டு மீதி மசாலா நான் சொன்ன அளவு சேர்த்து நீங்கள் செய்துக்கலாம். இந்த பிரியாணி நான் ரம்ஜான் அன்னைக்கு தாங்க செஞ்சுருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு, நல்லா உதிரி உதிரியாக. நீங்களும் இதே பக்குவத்தில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இந்த பிரியாணிக்கு சைடிஷாக லெக் பீஸ் வந்து 65 மாதிரி வறுத்துருக்கேன். இதுக்கு ஆனியன் ரைத்தா தால்ச்சா வச்சு சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸோட நீங்களும் செய்து பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவங்க ப்ளீஸ் ஒரே ஒரு ஃபாலோ கொடுத்துருங்கப்பா.